ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Rekha Cooking Channel Rekha பேசுகிறேங்க. இன்றைக்கி நாம் வத்த குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோங்க. வத்த குழம்புனாலே நமக்கு கல்யாண வீட்டு வத்த குழம்பு தாங்க ஞாபகம் வரும். இதுபோல் வத்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நூறு எம்எல் நல்லெண்ணெய்ங்க, கடுகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு எட்டு வரமிளகாய், பூண்டு மூணு கட்டி பூண்டு உரிச்சு எடுத்தாச்சுங்க. எண்ணெய் புதிய எண்ணெய்ங்கிறதுனால கொஞ்சம் பொங்குதுங்க. கொஞ்சம் பழைய எண்ணெயாக இருந்துச்சுனாக்கா பொங்காது. ஆட்டிட்டு வந்து ஒரு வாரம் தாங்க ஆகுது, அதனால தான் பொங்குது. மூணு கொத்து கருவேப்பிலை, வெங்காயம் ஒரு கால் கிலோ வெங்காயம், கொஞ்சமாக இதோட உப்பு சேர்த்துக்கலாங்க. வத்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டாதாங்க நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். சின்ன வெங்காயம் தாங்க யூஸ் பண்ணணும். வெங்காயம் லேசாக வதங்கிடுச்சுங்க. இப்போ இதோட ஒரு நாலு தக்காளி இது போல் நறுக்கி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி வரட்டும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாங்க. தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இதோட ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூளுங்க, ரெண்டு ஸ்பூனு மிளகாய் பொடிங்க, ரெண்டு ஸ்பூனு சாம்பார் பொடிங்க, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூளுங்க. இதெல்லாம் நல்லா இந்த எண்ணெயோடையே மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் பச்சை வாடை போகட்டும். இது மாதிரி எண்ணெயோடைய நல்லா மசாலா ஐட்டம்லாம் வேகக்குள்ள நல்லா கலரும் கொடுக்குங்க. மசாலா ஐட்டம்லாம் கொஞ்சம் வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இதோட பெரிய நெல்லிக்காயில் ரெண்டு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அதை இதோட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு கொஞ்சம் தடிச்சு வரட்டுங்க குழம்பு. நம்ம குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதோட கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாங்க. வெல்லம் வந்து நம்ம காரத்தை பேலன்ஸ் பண்ணுங்க. அதுக்காக வெல்லம் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு போட்டிங்கனாக்கா போதும். வெல்லம் போடுறதுனால குழம்பு ரொம்ப இனிச்சிட்டுலாம் இருக்காதுங்க. உங்களுக்கு வெல்லம் பிடிக்கலனாக்க போட வேண்டாங்க. இப்போ நம்ம இந்த சட்டியில் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய்ங்க. இதோட நம்ம ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சுண்டக்காய் வத்தலுங்க. எந்த வத்தல் வேணாலும் நம்ம வத்த குழம்புக்கு போட்டுக்கலாங்க. நம்ம பிடிச்ச வத்தல் போட்டுக்கலாம். மணத்தக்காளி வத்தல் இருக்கு, கொத்தவரங்காய் வத்தல், வெண்டைக்காய் வத்தல், இது மாதிரி நம்ம எந்த வத்தல் வேணாலும் சேர்த்துக்கலாம். எல்லா வத்தலும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட எல்லா வத்தல் இருக்கிற மாதிரி கூட இது மாதிரி வணக்கி நம்ம குழம்போட சேர்த்துக்கலாம். இந்த வத்தல் எண்ணெயில வதங்கக்குள்ளங்க நல்லா பொறு பொறுப்பா நல்லா பொரிஞ்சிருக்கணும். கொஞ்சம் ஜவ் மாதிரி இருக்கக்குள்ளேயே எடுத்து கொட்டிடாதீங்க. நல்லா கலர் மாறிடுச்சுங்க. நல்லா பொறு பொறுப்பாகவும் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த வத்தலை குழம்போட சேர்த்துக்கலாம். குழம்பு சும்மா பழசாக பழசாக அவ்வளோ டேஸ்டாக இருக்குங்க. கல்யாண வீட்டு வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே ஸ்டைலில் நீங்களும் செய்யுங்க, சும்மா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.